Hi friends, welcome to our channel my lifestyle and cooking. First time பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி பாயாசம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த பாயாசம் அவல் கோதுமை மாவுலாம் சேர்த்து ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான சுவையில் ரொம்ப ஈஸியாகவும் இதை நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்பவே ஹெல்த்தியான இந்த பாயாசம் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வர விரும்பி சாப்பிட்ற சுவையில் ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தை ஸ்டவ்வில் வச்சுருக்கிறேன். இதில் ஒன்றரை கப் அளவுக்கு வெல்லம் வந்து சேர்த்துருக்கிறேன். நீங்கள் வெல்லமோ நாட்டு சர்க்கரையோ எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இது நல்லா இனிப்பாக இருக்கும். உங்களுக்கு குறைவான அளவு இனிப்பு போதும்னு நினச்சிங்கன்னா ஒரு கப் வந்து வெல்லம் சேர்த்துக்கோங்க. கூடவே அரை கப் அளவு தண்ணி சேர்த்து நம்ம வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இது போல் நல்லா கரைச்சி வந்ததும் நம்ம இதை வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி தனியாக வச்சிடலாம். அடுத்ததாக மிக்சி ஜாரில் ஒன்றரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் வந்து சேர்த்துருக்கிறேன். நம்ம இன்றைக்கி தேங்காய் பால் சேர்த்து அந்த பாயாசம் வந்து செய்ய போகிறோம். இது கூடவே முக்கால் கப் அளவு தண்ணி சேர்த்து பால் வந்து எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு ஃபஸ்ட்டு பால் வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கிறோம். அடுத்ததாக அதே தேங்காய் துருவல் கூடவே ஒன்றரை கப் அளவு தண்ணி சேர்த்து ரெண்டாம் பால் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நமக்கு முதல் ரெண்டாம் தேங்காய் பால் வந்து ரெடி பண்ணி எடுத்துட்டோம். அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு கடாய் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக நெய் வந்து சேர்த்துக்கலாம். நெய் நமக்கு நல்லா உருகி வரட்டும். நெய் நல்லா உருகி வந்ததுக்கப்புறமா இது கூடவே தேங்காவை இது போல் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போல் இருக்கும். நம்ம தேவைக்கு தக்கன கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு பாயசத்தோட தேங்காய் சேர்த்து சாப்பிட பிடிக்காதுன்னா நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது லைட்டாக அந்த மாதிரி வறுபட்டுட்டு இருக்கும்போதே இது கூடவே கொஞ்சமாக முந்திரி பருப்பும் வந்து சேர்த்துருக்கிறேன். முந்திரியும் தேங்காவும் இது போல் நல்ல ஒரு கோல்டன் கலருக்கு வறுபட்டு வந்ததுக்கு அப்புறமா இது கூடவே உலர் திராட்சையும் நம்ம வந்து சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம சேர்த்திருந்த உலர் திராட்சை, முந்திரி இதெல்லாம் இந்த மாதிரி நல்லா வறுபட்டு வந்ததுக்கப்புறமா நம்ம இதை வந்து வேற ஒரு பாத்திரத்துக்கு எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக சேம் கடாயிலேயே எக்ஸ்ட்ரா நெய் எதுவும் சேர்க்க வேண்டாம். இது கூடவே அரைக்கப் அளவுக்கு அவல் வந்து சேர்த்துருக்கிறேன். நான் இங்கே வெள்ளை கலர் அவல் தான் எடுத்திருக்கிறேன். நீங்கள் வந்து ப்ரௌன் கலர் அவல் வேணாலும் எடுத்துக்கலாம். அவலை நம்ம நெய்யிலேயே வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப கலர்லாம் சேஞ்ச் ஆகி வரக்கூடாது. இது மாதிரி வறுபட்டு வந்ததுக்கப்புறமா நம்ம இதை வந்து வேற ஒரு பிளேட்டுக்கு இதையும் நம்ம மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக அதே நெய்யிலேயே கால் கப் அளவுக்கு கோதுமை மாவு வந்து சேர்த்துக்கலாம். கோதுமை மாவை இது போல் நம்ம நெய்யில் வறுத்து இந்த பாயசம் செய்கிறதுனால பாயசத்தில் அந்த கோதுமை மாவோட பச்சை வாசனை இருக்காது. ஃப்ளேமை சிம்மில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இது கூடவே ஒரு கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். தண்ணி இதெல்லாம் சேர்க்கும் போது ஃப்ளேமை சிம்மில் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு இது போல் கட்டி இருந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம கண்டினியூவாக கலந்து எடுக்கும்போது நமக்கு வந்து ஸ்மூத்தாக இது போல் ரெடியாகி வந்துடும். இது போல் நல்லா கரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இது கூடவே ஒரு முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். சேர்த்து நல்லா இது போல் கலந்து எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா கொதிச்சு வரணும். அது வரையும் நம்ம இதை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ஆனால் அப்பப்போ நம்ம இதை வந்து கலந்து எடுக்கணும், இல்லைன்னா அடி பிடிக்கிற மாதிரி ஆயிரும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சு வந்துட்டு இப்போ நம்ம ஏற்கனவே வெல்லத்தை வந்து கரைச்சி வச்சுருந்தோம்ல, அதை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு இதில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து இது போல் நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ரெண்டாம் தேங்காய் பாலையும் இதில் சேர்த்து ஒருக்கா கலந்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இது கூடவே நம்ம வறுத்து வச்சுருக்கிற அவலையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை ஒரு பத்து நிமிஷம் ஒரு மீடியம் டு ஹை ஃப்ளேமில் நம்ம வந்து கொதிக்க விடணும். அப்பப்போ நம்ம கலந்து எடுத்தால் போதும். அவலில் பண்ணால் நிறைய வெரைட்டியான ஸ்வீட் ரெசிபி, வெண்ணெய் உருண்டை ரெசிபியெல்லாம் நம்ம சேனலில் இருக்குது. லிங்க் வந்து ஐகார்டு எண்ட் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் செக் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு கொதிக்க ஆரம்பித்து ஒரு பத்து நிமிஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு. பாயசம் நல்லா திக்காகி வந்திருக்கு. இந்த மாதிரி வந்தால் போதும். இது ஆறுனதும் கொஞ்சம் கூட திக்காகி வரும். இந்த பாயசம் வந்து இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருந்தால் தான் நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதை ஒருக்கா கூட இது போல் கலந்து எடுத்துக்கலாம். அடுத்ததாக இது கூடவே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் துருவின தேங்காய், கூடவே ரெண்டு வாழைப்பழமும் சேர்த்துருக்கிறேன். இது போல் ஃபைனலாக தேங்காய் துருவல் வாழைப்பழம் சேர்த்து தான் எங்கள் வீட்டில் செய்வாங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வாழைப்பழம் பிடிக்காதுன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஆனால் சேர்த்து செய்யும்போது ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். எந்த வகையான வாழைப்பழம் வேணாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் ஏத்தம்பழம் எடுக்கிறதா இருந்தால் நெய்யில் லைட்டாக வதக்கிட்டு சேர்த்துக்கோங்க. மற்ற எந்த பழம் சேர்க்குறதா இருந்தாலும் நம்ம டைரெக்டாக சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு முறை இது போல் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இது போல் நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறமா இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருந்த ஃபஸ்ட்டு தேங்காய் பாலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒருக்கா ஜஸ்ட்டு கலந்து எடுத்துக்கோங்க. இதில் நம்ம தேங்காய் பால், கோதுமை மாவு, அவல், பழம்லாம் சேர்த்து இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். எவ்வளோ சாப்பிட்டாலும் அடுத்தடுத்து நம்ம குடிக்க தோணும், அந்த மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். ஃபைனலாக நம்ம இது கூடவே நம்ம வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருந்த நட்ஸ் எல்லாம் சேர்த்து ஒருக்கா இது போல் நல்லா கலந்து எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சூப்பரான பாயாச ரெசிபி, கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் மூடி வச்சிடலாம். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா நான் இந்த மாதிரி பவுலில் வந்து ஊற்றி ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது, சாப்பிடணும்னு தோணுதுலாம். ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த அவல் கோதுமாவு பாயசத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரெசிபி வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பை.